உங்களையும் என்னையும் தேடி வந்தார் அவர். நாம தேடி போகல, நாம் அவரை அறியவில்லை, அவர் நம்மை தேடி வந்தார். அவரே நம்மை தேடி வந்தார். உங்களையும் என்னையும் மீட்கும் பொருளாக பரலோகத்திலிருந்து இறங்கி மனித அவதாரம் எடுத்து வந்தார். சாலமோன் ராஜா, the first dictator அப்படின்னா சாலமோன் ராஜா தான். King Solomon, wise, the wise Solomon அப்படின்னு சொல்லுவாங்க, ஞானி. அவனுக்கு ஏராளமான திருமணங்கள். அவனை போல சம்பிரமமான ராஜா உலகத்தில் எவனும் கிடையாது. அவன் ராஜா அடிக்கடி வெளியிலலாம் வரமாட்டான். வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 வருஷத்துக்கு ஒரு தடவை. பார்வோன் ராஜாவை போல, எகிப்து நாட்டு ராஜாவை போல ஒரு அழகான ரதம் வைத்திருந்தான். 16 குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும், எகிப்திய குதிரைகள். உலகத்திலே உயர்ந்த ஜாதி குதிரைனா எகிப்து தான். அங்கிருந்து குதிரைகள். அதனால தான் உன்னத பாட்டில் எழுதும் பொழுது, என் சகோதரியே, என் மணவாளியே, உன்னை பார்வோனின் பரிகள் பவுஞ்சிக்கு உன்னை ஒப்பிடுகிறேன். பார்வோனுடைய பரிகள், பரினா குதிரை, பவுஞ்சினா குரூப் ஆஃப் ஹார்சஸ். பார்வோனின் பரிகள் பவுஞ்சிக்கு உன்னை ஒப்பிடுகிறேன் திருச்சபையை சொல்றார். அப்படி ஒரு அழகான ரதத்தை சாலமோன் வைத்திருந்தான். அந்த ரதத்தில் தன் முழு ராஜ மகிமையோடு செங்கோல் எடுத்துக்கொண்டு கிரீடம் வைத்துக்கொண்டு நகர்வலம் வருவான். எப்போமாது ராஜா நகர்வலம் வருகிறார் என்று கேள்வி தண்டாரா போட்ட உடனே அந்த தேசத்தின் இளைஞர்கள் ஆண்கள் எல்லாம் சாலையின் ஒரு பக்கமாய், அந்த தேசத்தின் பெண்கள், குறிப்பாக வாலிப பிள்ளைகள் எல்லாம் இன்னொரு பக்கமாய் கண்களை மையிட்டு தங்களை சிங்காரித்து கொண்டு ராஜாவினுடைய கடைக்கண் பார்வைக்காய் ஏங்கி நிற்பார்கள். ஏன்னா ராஜா அப்படியே அந்த ஜனங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே அந்த குதிரையில வரும்பொழுது ரெண்டு பக்கம் பார்த்து கொண்டே வருவான். அப்பொழுது அவன் கண்களுக்கு அழகாய் இனிமையாய் ஒரு பெண், ஒரு வாலிப பிள்ளை பட்டுவிட்டால் உடனே அவளை தன் அரண்மனை அந்தப்புறத்திற்கு அழைத்து வந்து அவளை தனக்கு மணவாட்டியாகவோ அல்லது மறுமனையாட்டியாகவோ வைத்துக் கொள்வான். ஏன்னா ஆயிரக்கணக்கான மனைவிகள் அவனுக்கு, ஆயிரக்கணக்கான மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். சரி, இந்த வாலிப பிள்ளைகள் என்ன இவ்வளோ பெரிய வயதான ராஜாவை போய் அவனுடைய கடைக்கண் பார்வைக்கு ஏன் நிற்கிறாங்க அப்படின்னு தெரியுமா? ராஜாவுக்கு மனைவியாகவோ மறுமனையாட்டியாகவோ மாறணும் வாழணுங்கிற அந்த ஆசையில் இல்லை. ராஜா யாராவது ஒரு வாலிப பிள்ளையை அப்படி மனைவியாக மறுமனையாட்டியாக அவர்களை அந்த புறத்திற்கு அழைத்து விட்டால் ராஜா அரண்மனையிலிருந்து செப்பு பட்டயம் அந்த வீட்டுக்கு போயிடும். போனால் அந்த குடும்பம், அவள் சார்ந்த அந்த குடும்பம் முழுவதும் தழைக்கும்படிக்கு ராஜா அரண்மனையிலிருந்து ஸ்டைஃபண்டு மாதா மாதம் உபகார சம்பளம் போகும். அதற்காய் கூட வாலிப பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்தார்கள் தங்கள் குடும்பங்களுக்காக.
இப்படி ஒரு நிகழ்வு வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 2 வருடத்திற்கு ஒரு முறை அங்கே நடக்கும். ஒரு நாள் ராஜா வெளியே வந்தார். வெளியே வந்த பொழுது சாரதி ரதத்தை ஓட்டுகிற அவன்கிட்ட சொல்றார், எப்பா, நகரத்தை பார்த்து பார்த்து எனக்கு அலுத்து போய்விட்டது. நான் ஞானி, ஒரு முறை ஒருவனை பார்த்தால் போதும் மறக்கவே செய்யாது. இந்த ஊரில் உள்ள எல்லா மூஞ்சியும் எனக்கு தெரியும். நான் பார்க்காத இடம் காடு. என் தகப்பன் தாவீது காட்டிலேயே வாழ்ந்தார், அவருக்கு அதான் வீடு. ஆனால் நான் யுத்தம் இல்லாமல் அமைதலாக இருக்கிறதுனால நான் அரண்மனையிலே ஊர்லேயே இருந்துட்டேன். அதனால் காட்டுக்குள்ளே வண்டியை செலுத்து காட்டு வளத்தை நான் பார்வையிட வேண்டும் என்று சொன்னான். குதிரை அப்படியே அரண்மனை சாலையை கடந்து காட்டுக்குள்ளே போகுது. காட்டில் யார் இருப்பா? விறகு வெட்டுறவங்க, அன்றாடங்காட்சிகள், ஆடு மாடு மேய்க்கிறவங்க, தேசத்தில் வறுமையானவர்கள், சமுதாயத்தில் மிகவும் பின்தங்கினவர்கள், அவங்க தான் காட்டில் வேலை செய்வாங்க. இன்னைக்கு ராஜ குதிரை அல்லது ராஜ அந்த சேரட், அந்த ரதம் காட்டுக்குள்ளே போகிறது. காட்டில் ஆங்காங்கே வேலை செய்கிற ஒரு சிலர் உடனே ஓடி வந்து ராஜா அந்த சேரட்டை பார்க்க, அவங்களுக்கு அப்போதான் அவரை பார்க்க முடியும், எல்லாரும் பார்க்க முடியாது. ராஜாவுக்கு கையெடுத்து வணக்கம் செலுத்துகிறார்கள். ராஜா அவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டு அப்படியே காட்டுக்குள்ளே போகும் பொழுது ஒரு சிறுமி, மிஞ்சி மிஞ்சி போனால் 14-15 வயசு இருக்கும், ஒரு சிறுமி சூலமித்தியாள் 4 ஆட்டை வைத்து மேய்த்து கொண்டிருக்கிறாள். கிழிந்த உடை, எண்ணெய் இல்லாத பரட்டை தலை, கரு கருத்து போயிருக்கிறாள். அவளை பார்க்க ரொம்ப பிட்டியபிள் கண்டிஷன்ல இருக்கிறாள். ராஜா அவளை பார்க்கிறான். பார்த்த மாத்திரத்திலே அந்த அழுக்குக்குள்ளும் ஒரு அழகு இருப்பதை கண்டு கொண்டான். ராஜா தன்னை பார்க்க மாட்டான்னு நினைச்சு இவ பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ராஜா அவளை பார்த்து விட்டான். ராஜா தன்னை பார்க்கிறான் என்று தெரிந்த அந்த வினாடியிலே ஒரு சிட்டாய் பறந்து அந்த காட்டுக்குள்ளே ஒளிந்து விட்டாள். புதர்களுக்குள்ளே. காடு அவளுக்கு வீடு. ஒளிந்து விட்டாள். ராஜாவுக்கு முதல் அதிர்ச்சி. ஊரில் உள்ள பெண்கள் எல்லாம் என்னுடைய கடைக்கண் பார்வைக்காக வரிசை கட்டி நிற்கும் பொழுது ஒரு சாதாரண சிறுமி, ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற ஒரு சிறுமி என்னை பார்த்த உடனே ஓடி ஒளிந்து கொண்டாளே, புரியல. ரதத்தை நிறுத்த சொல்லி கீழே குதித்தான். சுற்றுமுற்றும் பார்த்தான், தேடி பார்த்தான், அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை, ஒளிந்து கொண்டாள்.
சிந்தனையோடு ரதத்தை அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அரண்மனைக்கு திரும்பிட்டான். மந்திரிகளை அழைத்தான். மந்திரிகளை அழைத்து சொன்னான், காட்டில் குறிப்பிட்ட இந்த இடத்துல ஒரு சிறுமி ஆடு மேய்க்கிறாள், அவளை எனக்கு மனைவியாக்கி கொள்ள விரும்புகிறேன், அவளை அழைத்து வா. மந்திரி பிரதானிகள் எல்லாம் போனார்கள். அந்த பெண்ணை பார்த்து, அவள் அங்குதான் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணை பார்த்து சொன்னாள், அம்மா உனக்கு யோகம் அடித்திருக்கிறது, உனக்கு மிகப்பெரிய ஒரு கிருபை கிடைத்திருக்கிறது, ராஜா உன்னை திருமணம் செய்ய விரும்புகிறார், நீ வா என்று அழைத்தார். அவள் சொன்னாள், முடியாது. அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. மந்திரிகள், ஏமா நீ சொல்றது உனக்கு என்னன்னு புரியுதா? ராஜாமா, ராஜா திருமணம் செய்ய விரும்புகிறார். அதெல்லாம் முடியாதுன்னு போய் சொல்லியா, அதெல்லாம் அவரை கல்யாணம் பண்ண முடியாது. மந்திரிகளுக்கு ஒன்றும் விளங்கல. அவர் எங்கே, நான் எங்கே? ஏணி வச்சா கூட அந்த அந்தஸ்து எட்டுமா ஐயா? முடியாதுன்னு போய் சொல்லு. தோல்வியோடு துக்கத்தோடு மந்திரிமார்கள் வந்தார்கள். ராஜாட்ட சொன்னாங்க, ராஜா அவ உங்களை நிராகரிச்சுட்டா, உங்களை கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா. என்னது நீங்க சொன்னீங்களா சாலமோன் ராஜா விரும்புறாருன்னு சொன்னீங்களா? ஆமா ராஜா, எல்லாம் சொன்னோம், அவ போயான்னு சொல்லிட்டா. தூக்கம் வரல ராஜாவுக்கு, இரவு தூக்கம் இல்லை அவருக்கு. அப்படியா, என்னை நிராகரித்து விட்டாளா? ஏன்? ஞானி பார்த்தீங்களா, புரிஞ்சுக்கிட்டார். நடு இரவிலே தன்னுடைய பட்டாடைகளை எல்லாம் கழட்டி போட்டுட்டு ஒரு சாதாரண துண்டியும் ஒரு வேஷ்டியும் கட்டிக்கிட்டு 2-3 ஆட்டை பிடிச்சிக்கிட்டு இரவோடு இரவாய் அந்த காட்டுக்குள்ள ஆடு மேய்க்கிறவனாய் உள்ள போயிட்டார் ராஜா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord. மறுநாள் காலை விடுகிறது. எல்லாரையும் போல ராஜா, அதாவது மாறு வேஷத்தில் இருக்கிற இந்த ஆட்டிடையனை போல வந்திருக்கிற ராஜா, அவரும் ஆடு மேய்க்கிறாரு, அவளும் காலையில் ஆடு மேய்க்கிறா, ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் ஆடு மேய்க்கிறாங்க. இவர் அவர்கிட்ட பேசுகிறா, அவ இவர்கிட்ட ஒரு சாதாரண ஆட்டிடையன் என்று நினைத்து பேசி கொண்டிருக்கிறாள். சில நாட்கள் ஆடு மேய்க்கிறார்கள். ஒரு நாள் இந்த ஆட்டிடையன் வேஷத்தில் இருந்த ராஜா சொன்னார், சுலமித்தி மகளே, உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், உனக்கு சம்மதமா என்று கேட்டார். கேட்ட பொழுது வெக்கம், வாலிப பிள்ளை இல்லையா, வெக்கத்தோடு தலையை குனிந்து சரி என்று சொன்னாள். வா, என்னுடைய வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போறேன், பெரியவங்க முன்னிலையில எல்லாருடைய சம்மதத்தோட உன்னை எனக்கு மனைவியாக்கி கொள்றேன் வான்னு சொல்லி அவள் கரம் பற்றி அழைத்து கொண்டு, இவள் நினைச்சா ஊருக்குள்ள வர்றாங்க, ஆட்டிடையர்கள்லாம் தங்குற அந்த சேரி பகுதியில் தான் இவருடைய வீடு இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவ அப்படி வந்துக்கிட்டே இருக்கிறா. ஆனால் ராஜா அரண்மனைக்கு செல்கிற நேர் பாதையிலே சாலமோன் ராஜா அழைத்து கொண்டு வருகிறான். எனக்கு ஒன்றும் புரியலை.
ஏதோ பேச எத்தனிக்கிறா, அமைதியா இருப்பா. நேர அரண்மனைகளை கூட்டிட்டு வந்துட்டார். அரண்மனைக்கு கூட்டு வந்து ஒரு ரூமில் அவளை விட்டுட்டு, நீ இந்த ரூமில் எனக்கா காத்துரு, நான் போய் பெரியவங்களெல்லாம் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு அடுத்த அறைக்கு சென்று தன்னுடைய அந்த ஆட்டிடையின் வேஷத்தையெல்லாம் கலைத்து விட்டு ராஜ மகிமையிலே கிரீடம் தரித்தவராய், செங்கோல் எடுத்தவராய், பட்டாடைகளை அணிந்து கொண்டு மந்திரி பிரதானிகளை எல்லாம் அழைத்து கொண்டு அவளுடைய அறைக்குள்ளே வந்து, சூலமித்தியாள், நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வார்த்தையை ராஜா சொன்ன பொழுது அவளுக்கு ஒன்றும் ஓடலை. ஒருவேளை கையை நுள்ளி பார்த்தாளா தெரில, நான் காண்பது கனவான. அப்பதான் அவ சொல்றா, நான் கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கிறேன், ராஜா என்னை நேசித்தாரே. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? Praise the Lord. நீ ஒண்ணு செய், கீழே போய் மக்களை எல்லாம் கூப்பிடு. 3 நாள், வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, 3 நாள் அவர்களை பரிசுத்தப்படுத்து. 3 நாள் அவர்களை பரிசுத்தப்படுத்தி இந்த சீனாய் மலை அடிவாரத்துக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு கோட்டை போட்டு, அந்த கோட்டை தாண்டி யாரும் வரக்கூடாது, அங்கே எல்லாத்தையும் நிற்க சொல்லு. மலை உச்சியிலிருந்து நான் ஜனங்களோடு பேசுவேன்னு சொன்னார். மோசேக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா நம்ம மட்டும் போய் பேசிட்டு பேசிட்டு வந்து சொல்கிறோம், எத்தனை பேர் அதை நம்புறான்னு தெரில. மோசே ஒருவேளை கதை கதை விட்றானாயா அப்படின்னு தெரில. மோசே சந்தோஷமா இறங்கி மக்கள்கிட்ட சொல்றார், மக்களே, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், நம்ம யாக்கோபின் தேவன், நம்முடைய முற்பிதாக்களின் தெய்வம் என்கிட்ட பேசுறாருல, அவரு டைரக்டா உங்ககிட்ட பேசுறேன்னு விரும்புறார். அப்படியா? ஜனங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், ஒரே சந்தோஷம். தங்களை சுத்திகரித்துக் கொண்டார்கள். 3 நாள் அளவும் தங்களை சுத்திகரித்துக் கொண்டு சீனாய் மலை அடிவாரத்தில் கொண்டு வந்து மோசே நிறுத்துறாரு. அப்படி நிறுத்தும் பொழுது அந்த கொடுமுடி, அதாவது சீனாய் மலையினுடைய உச்சியில திடீர்னு புகை காடும் அக்னியுமாய் எரியுது, பற்றி எரிகிறது. ஜனங்கள் அப்படி திடுக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க. உள்ளே இருந்து இடி முழக்கம் போல ஒரு சத்தம், ரோரிங் வாய்ஸ். ஆண்டவர் பேசுறாருங்க, கடவுள் பேசினார். ஜனங்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? வர வர அந்த சத்தம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. ஜனங்கள் உடனே 2 கையால தங்கள் முகத்தை மூடிக்கொண்டார்கள். ஆண்டவருக்கு முன்பாக முகத்தை மூடிக்கொண்டு முதுகை திருப்பினார்கள். எல்லாம் திரும்பிட்டு சொன்னாங்க, மோசே, கடவுளை பேச சொல்லாத, அவர் பேசுனா நாங்க செத்து போயிருவோம், நீயே பேசு, செத்தா நீனே சாவு. அவ்வளவு பேரும் ஓடிட்டாங்க. பைபிள் அப்படியே இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி கிராமத்து பாணியில் நான் பேசிட்டு இருக்கேன், ஆனால் அதுதான் அப்படியே இருக்கு. எல்லாம் ஓடிட்டாங்க. ஆண்டவர் பார்த்தார், என் ஜனத்தோடு என் மக்களோடு பேசணும்னு, என் மகிமையை வெளிப்படுத்தணும்னு, என்னுடைய ராஜ மகிமையை வெளிப்படுத்த நான் வந்தேன். ஆனால் இந்த ஜனங்கள் என்னை வேண்டான்னு நிராகரிச்சுட்டு ஓடுறாங்களே.
4000 வருடமாய் காத்திருந்தார். 4000 வருடமாய் காத்திருந்தார். காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீயின் வித்தா இன்றைக்கு ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஏழை மாட்டுத் தொழுவத்திலே, ஒரு எளிய குடும்பத்திலே, ஒரு விளிம்பு நிலை மனிதனாக இந்த உலகத்திலே அதே மகிமையான கடவுள் தான் தன்னுடைய மேன்மை மகிமை எல்லாத்தையும் துறந்துட்டு சூலமித்தியாள் மேல் கொண்ட ஆசையினால், சூலமித்தியாள் மேல் கொண்ட பாசத்தினால் எப்படி அந்த சாலமோன் ராஜா தன்னுடைய எல்லாவற்றையும் துறந்து விட்டு ஆட்டிடையனை போல உள்ள வந்தாரோ, அதே போல மேன்மை மகிமை எல்லாம் துறந்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாகி நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணினார். இப்போ அவரை தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ பின்னால வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா. அன்பான சீஷன் யோவான் அவருடைய மார்பிலே சாய்ந்திருந்தான். அவரை தொட்டு பார்க்கிறாங்க. அதே கடவுள் தான். எந்த கடவுளை கண்டு பயந்து அந்த மகிமை, அந்த மாட்சிமை, அந்த மிகப்பெரிய தெய்வாம்சத்தை பார்த்து பயந்து ஓடினார்களோ, அதே தெய்வம், அதே தெய்வம் தன்னை அடிமையின் ரூபமாய் இந்த உலகத்துக்குள்ள வந்த பொழுது அவரை தொட்டு தொட்டு பார்த்தோம். அவரை நெருக்கி கொண்டு போனோம். அவர் ஒரு தெருவில் நடந்து போறாரு. அவரை ஜனங்கள் என்ன செய்தாங்களாம்? நெருக்கி கொண்டு போனாங்களாம். நெருக்கி கொண்டு போனாங்களாம். எதற்கு தெரியுமா அவர் வந்தார்? சூலமித்தியாளை போல இருக்கிற உன்னையும் என்னையும் தேடி வந்தார். நான் கருப்பா இருந்தாலும் நாம் அழகா இருக்கிறோம். ஏன் தெரியுமா? ராஜா நம்மை நேசித்தாரே. அவ்வளோ பெரிய தெய்வம் எல்லாவற்றையும் விட்டு விட்டு இந்த பூமி கடந்து வந்தாரே. பஸ்கா பலி ஆடாய் அவர் சிலுவையிலே நமக்காய் ரத்தம் சிந்தினாரே. இந்த தெய்வத்தினுடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாமல் நாம் இந்த உலகத்தில் என்னத்தை வாழ்ந்துட போறோம்? இயேசு இல்லாமல் நல்லா வாழ முடியாதியா? இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கை தான் கௌரவம் நிறைந்த வாழ்க்கை இந்த உலகத்தில். இயேசு இல்லாத வாழ்க்கை கௌரவம் இல்லாத வாழ்க்கை. ஆண்டவர் நமக்கு தேவை. அவர் உன்னையும் என்னையும் தேடி வந்தது மாத்திரமல்ல, 33.5 ஆண்டுகள் மாத்திரம் நம்மோடு அவர் வசித்தது மாத்திரமல்ல, இப்பொழுதும் அரூபியாய் நம் நடுவிலே அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். என் மகனே, என் மகளே, பஸ்கா பலியாய் நான் நிற்கிறேன், நீ இந்த விடுதலை வாழ்வை பெற்றுக்கொள்ள மாட்டாயா என்று ஆவலோடு காத்திருக்கிறார், ஆவலோடு காத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு இந்த ஆண்டவர் தேவை? எத்தனை பேருக்கு இந்த தெய்வம் தேவை? ஆண்டவர் இல்லாமல் இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ல. உள்ளத்துல ஆண்டவர் இல்லை, இருந்தா நம்மால தப்பு செய்ய முடியாது. போத்திப்பாருடைய வீட்டுல வேலைக்காரனா யோசேப்பு போனாரு. போத்திப்பாருடைய மனைவி நித்தம் நித்தம் அவனை தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தான். அவன் நித்தம் நித்தம் நோ சொல்லிக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் சமயம் வாய்த்தது, வீட்டுல யாரும் இல்லை. அவனுடைய வஸ்திரத்தை பற்றி இழுத்து என் கூட தப்பு பண்ணுன்னு சொல்றா. இப்ப சொன்னாரு யோசேப்பு, ஏமா நீ அவருக்கு மனைவி, அதனால எஜமான் ஒன்ன தவிர இந்த வீட்டுல எதையுமே எனக்கு விலக்கி வைக்கல. அப்படி இருக்கும்போது தேவனுக்கு விரோதமாய் இவ்வளோ பெரிய அக்கிரம பாவத்தை உன் கூட நான் எப்படி செய்வேன்னு சொல்லி வெளியே ஓடி போனோம். இங்க யோசேப்பு சொல்றாரு, நீ அவருடைய மனைவியா இருக்கிறதுனால உன்னை தவிர இந்த வீட்டில் எதையுமே எஜமான் எனக்கு விலக்கி வைக்கல. இப்படி இருக்க தேவனுக்கு விரோதமாய் இவ்வளோ பெரிய அக்கிரம பாவத்தை நான் எப்படி செய்ய முடியும்? ஏன் தெரியுமா? இயேசு தேவனாகிய கர்த்தர் யோசேப்போட இருந்தார். ஆண்டவர் மட்டும் இந்த ராத்திரியில, இந்த சாயங்கால வேளையில பஸ்கா பலியாய் உனக்குள்ளே வந்து விடுவாரானால், என் சகோதரா, என் சகோதரி, உனக்குள்ள ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மேஷன், உன்னுடைய சிந்தனையில ஒரு பெரிய விடுதலை, உன்னுடைய பார்வையில பெரிய விடுதலை, உனக்குள்ள இருக்கிற அருவருப்பு, ஆபாசம், விபச்சாரம், வேசித்தனம், நிர்வாண சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு போய்விடும். நீ புதிய மனிதனாய் மாறுவாய், புதிய மனிதனாய் மாறுவாய். ஆண்டவர் உனக்காக சிலுவை சுமந்தார்.